சாட்டையின் கைது பாரியின் கருத்து என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் காலை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காருங்க. இது குறித்து பலரும் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வந்திருக்காங்க. அந்த வகையில் பாரிசாலனும் அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்துக்கு நிறைய ஆதரவும் எதிர்ப்பும் வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன நிகழ்வு நடந்தது, என்ன கருத்து அவர் பதிவு செய்ததற்காக அவருக்கு எதிர்ப்பு வருகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். எக்ஸ் வலைதளத்தில் பாரிசாலன் அவர்கள் பதிவிட்டுள்ள கருத்து, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை திருமுருகன் மீண்டும் கைது செய்யப்படுவது திமுக அரசு கருத்து சுதந்திரத்திற்கு எல்லளவும் மரியாதை கொடுப்பதில்லை என்பதையே காட்டுகிறது. இதுவரைக்கும் சரியாகத்தான் தோன்றும். அடுத்து பாருங்க. ஆனால் அதே சமயம் வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல் கருத்துக்களை முடிந்தவரை நாகரிகமாக எடுத்து சொல்வதே சரியான தமிழ் தேசியவாதிகளின் வழிகாட்டல், அறிவுரை, தற்காப்பு அப்படின்னு சொல்லி பதிவு செய்திருக்காரு. அதனால் எல்லா தமிழ் தேசியவாதிகளும் வந்து இது நேரடியாக கருத்து சுதந்திரத்திற்கு அப்பாற்பட்டதுங்கிறது மட்டும்தான் உண்மையே தவிர, அவர் வந்து இந்த நேரத்தில் வந்து அநாகரிகமாக பேசினார்னு திராவிடர்கள் எடுத்து வைக்கிற அதே குற்றச்சாட்டை நீங்களும் எடுத்து வைக்கிறீங்களே பாரி அப்படின்னு சொல்லிட்டு பல தமிழ் தேசியவாதிகள் அவர் மீது கோபத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளில் இருக்க ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது முதல்ல நம்ம குரல் கொடுக்கறது அதை எதிர்த்து தான் இருக்க வேண்டுமே தவிர, அவர்களுக்கு யார் பாதகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாக இருப்பது எந்த வகையில் சரியானதாக இருக்கும் என பலரும் இணையத்தில் கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. அதே நேரத்தில் பாரிசாலன் கூறியுள்ள இந்த கருத்துக்கும் உங்களது பதில் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.